திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஐவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு மகர ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் பத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஜனவரி மாதம் உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி உங்களுடைய அதிர்ஷ்டம் மற்றும் தொழிலை கொடுக்கக்கூடிய சுக்கர பகவானோட சேர்க்கை பாருங்க சனி சுக்கரன் சேர்க்கை அப்படிங்கிறது இயற்கையாகவே பண வரவுக்கு உண்டான ஒரு காம்பினேஷன் நிறைய சேர்க்கைகள் இருக்கு சனி சுக்கரன் அப்படிங்கிறது ஒரு வகையான பண உண்டான சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால அதுவும் மகர ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் இரண்டாம் அதிபதி தன வரவு பண வரவு கொடுக்கக்கூடிய கிரகமே உங்களுக்கு வந்து சனி பகவான் தான் உங்களை கிரகங்களும் சனி பகவான் தான் அவர் வந்து அஞ்சாமடன் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டியோட சேர்ந்து நிற்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது ஏதாவது ஒரு வழி வகையில பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் ஜாதகத்திலேயே இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா அவர்களுக்கு வருடம் அதாவது ஆயுள் முழுவதும் பார்த்துட்டீங்கன்னா ஜீவன த்துக்கு குறை இருக்காது பணத்துக்கும் தொழிலுக்கும் குறைவில்லை அப்படின் தான் அமைப்பு ஆனா இந்த மாதம் ஒரு மாதம் மட்டும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காம்பினேஷன் தொழிலில் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம் ஏன்னா மகர ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா கர்மஸ்தானாதிபதி யாருன்னா சுக்ரன் தான் அந்த சுக்ரன் கர்ம காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவானோட சேரும் பொழுது உங்களுடைய முற்பெருவையினுடைய கர்ம மூட்டையை கழிப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் கிடைக்கும் ஏன்னா இந்த வாய்ப்பு பார்த்துட்டீங்கன்னா அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும் ஏன்னா சனி சுக்கிரன் சேர்க்கையாக இருந்தாலும் கூட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது இதே பாருங்க அடுத்த வருஷம் ஆகும் பொழுது மூணுல போய் மறைஞ்சு நிற்கும் அப்போ மூணுலங்கிறது பெரிய அளவுக்கு ஒன்றும் பெருசாக கொடுக்காது பலன்களை திருப்பி பெருசாக கொடுக்காது ஆனால் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது இதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய கர்ம மூட்டைகளை கழிக்க வேண்டும் என்று பாவ கர்ம மூட்டைகளை கழிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த மாதம் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஏதாவது உங்க ஜாதகத்துல சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா இந்த போல இந்த கோயிலுக்கு போங்க இந்த தோஷங்கள் நிவர்த்தி பண்ணுங்க இந்த கடல்ல குளியுங்க இந்த இந்த ஆத்துல போய் இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணுங்க அப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா அதுல ஏதோ ஒரு சில விஷயங்கள் இந்த மாதத்தில் செய்யும்பொழுது குறிப்பிட்டு பெரிய தோஷமாக இருக்கிறத இந்த மாதத்தில் செய்யும் பொழுது அது பல மடங்கான தோஷங்களை விலக்கி உங்களுக்கு புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமையும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருப்பே கிடையாது அடுத்தது பாருங்க உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வழியில வந்துடும் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு தொழில் ஏதாவது பெருசா பண்ண வேண்டியதா இருக்கலாம்

செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபஸ்தான அதிபதி ஏதாவது ஒரு வழி வகையில மனைவி வழி மூலமாக கணவர் வழி மூலமாக ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு கண்டிப்பாக பார்ட்னர் மூலமாக கூட ஏதாவது நண்பர்கள் மூலமாக கூட உங்களுக்கு பணம் லாபங்கள் அடுத்தது பாருங்க இந்த புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் வீட்டுக்கு நாலாம் தேதியிலிருந்து இருபதாம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் அப்ப ஆறாம் அதிபதி பனிரெண்டில் இருந்தால் கொஞ்சம் விரைய செலவுகள் மருத்துவ

பொதுவா சூரியன் பாருங்க உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுலதான் இருக்காது எட்டு புடையவாறு பன்னெண்டுல இந்த ஒரு இருபதாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மேக்சிமம் ஈக்குவலா நல்லது கெட்டது அப்படிங்கிறது ஈக்குவலா சேர்ந்துதான் நடக்கும் பதினாலாம் தேதி வரைக்குமே மகர ராசிக்கு எட்டாம் அதிபதியாகி சூரியன் பன்னெண்டுல நிற்கிறார் விரயத்துல நிக்கிறார் அப்ப திடீர்னு பண இழப்புகளோ அல்லது கடன் வாங்கினதுனால ஏதாவது பிரச்சனைகளோ அல்ல கடன் கொடுத்ததுனால அந்த கடன் திரும்பி வராதனால ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல்களோ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா இந்த எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்குள்ள வருகிறார் பொதுவாக சூரியன் வந்து மகரத்துக்குள்ள என்றி ஆனவுடனே பதினாலாம் தேதிக்கு மேலே விபரீத ராஜயோகங்கள் எட்டுக்குடியவர்னா கண்டங்கள் விலகும் ஸ்தானம் வலுவாக இருக்கும் திடீர் வருமானம் அஹ் தடைப்பட்ட The <laughs> cat குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய வருமானம் எல்லாம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் பணம் எங்காவது கொடுத்து ஏமாந்துருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களில் மூவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை எல்லாமே நிச்சயமாக இந்த சூரியன் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனா சின்ன சின்ன அவமானங்களும் சின்ன சின்ன மன கசுகள் ஏன்னா எட்டாம் இடங்கிறது அதை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஒரு கிரகம் நல்லது கொடுத்தாலும் ஒரு கிரகம் தீமையை கொடுக்கும் அப்ப எட்டாம் மதிப்பீதி ரகத்துல இருந்தா இது போல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கறதுலயும் மாற்றம் கிடையாது பொதுவா இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கறது பண வரவு ஈக்குவலா இருக்கு பண வரவும் நல்லா உண்டான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குதுங்கிறதா இந்த மகர ராசிக்கு உங்க ஜாதகத்துல தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் சரணம்